வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவின் தேர்தல் குழு செயலாளர் திரு இலா புகழேந்தி அவர்கள். வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம்.
முதலமைச்சர் அவர்கள் திரு ஸ்டாலின் அமெரிக்கா பயணம் போது ஒரு வார்த்தையை ஒண்ணு குறிப்பிட்டு போயிருக்காரு, மாற்றம் ஒன்றே மாறாதது. அவர் வந்த உடனே ஏதாவது அமைச்சரவையில மாற்றம் இருக்குமா?
அதாவது யூகத்திற்கான நிலைப்பாட்டை அனைவருக்கும் உருவாக்கிட்டார். அதுதான் ஒரு தலைவனுடைய சிறந்த அறிவார்ந்த செயல். அவருடைய அந்த பதிலை யாருமே நினைக்கல. என்ன சொல்ல போறார், ஏது சொல்ல போறாருன்னு இவங்க கேட்க, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு வாக்கியத்தை பதிவு செய்து, நான் கலைஞருடைய பிள்ளை அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க என்கின்ற விதமாக நிரூபித்திருக்கிறார் அந்த பதிலின் மூலமாக. அவர் வந்ததற்கு பிறகு அவருடைய செயல்பாட்டில் என்னென்ன நிலைகள், என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்கிறார் என்பது பிறகுதான் தெரிய வரும். இப்ப அவருடைய நோக்கம் தமிழ்நாட்டை தொழில் வளம் உள்ளத மாநிலமாக, நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்கி தருகின்ற நிலையாக இந்த அரசு நிலையில கவனமா இருக்கிறார். அதற்கு அவரோடு ஒத்துழைப்பாக உறுதுணையாக இருக்கின்றவர்களை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால வந்ததற்கு பிறகு நான் பேசிக்கிறேன். முதலே ஒரு தடவை சொன்னார், போயிட்டு நீங்க அமைச்சரவை மாற்றத்தை பத்தி தான் தகவல் வந்திருக்கேன், எனக்கு தகவல் வரலையே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிட்டார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர். அதனால எங்க தலைவருக்கு தெரியும் எதை எப்பொழுது எப்படி எதனால் எதற்காக செய்ய வேண்டும் என்று எங்க தலைவருக்கு தெரியும், செய்வார்.
திரு கே வி முனுசாமி அவர்கள் தலைவர் கருணாநிதி அவருடைய இளவரசர் ஸ்டாலினுக்கு பட்டம் சூட்டினாரு. இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் அவரோட இளவரசருக்கு பட்டம் சூட்டுறாரு. இது மாதிரி வழி வழியா அவங்க குடும்பத்திலே போயிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு,
எங்க அவருக்கு வலிக்குதான், என்ன அவருக்கு என்ன கஷ்டமா? அவரு அடுத்தவங்களை பார்த்து ஒரு விரலை நீட்டினா 3 விரல தன்னை பார்த்து நீட்டுதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை எப்படி நடத்தணும்னு எங்களுக்கு தெரியும். எங்க தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இவங்களை மாதிரியா மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மறைந்த உடனே ஜெயலலிதா எப்படி திடீர்னு அப்படியே வந்து உட்கார்ந்து அதற்கான வாய்ப்புகள் அதற்கான நிலையெல்லாம் எப்படி எல்லாம் பண்ணாங்க கூத்து, அந்த மாதிரி கூத்துக்கள் எல்லாம் இங்க கிடையாது. அதே மாதிரி ஜெயலலிதா மறைஞ்ச உடனே எடப்பாடியா, தனப்பாலா, eps ஓபிஎஸ்ஆ என்ன போட்டு இது பண்ணி அதுக்கப்புறம் பணம் பொருள் எல்லாம் விளையாடி தலைமைகளை தேர்ந்தெடுத்தாங்க. இங்க அப்படி அல்ல, இது இயக்கம். இயக்கத்திற்கும் அரசியல் கட்சிக்கும் வித்தியாசம் தெரியாத மடையர்கள். அவன் ஒரு துணை பொதுச் செயலாளர் அந்த ஆள் பேர் சொன்னீங்களா, அந்த ஆள் பரிதாபம். ஏன்னா வேற அரசியல் கட்சி பார்த்துக்கிட்டு எம்எல்ஏ ஆக முடியுமா, மந்திரி ஆக முடியுமா, எம்பி இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்தை சேர்ந்த நபர். இயக்கம் என்பது என்ன தெரியுமா? இயக்கம் என்பது நீண்ட நெடுங்காலமாக அரசியல் ரீதியான வெற்றி தோல்விகளை சந்தித்து கொண்டே வந்து 70 ஆண்டுகள் கிட்டத்தட்ட இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இயக்கத்தை நடத்தணும். இயக்கத்தை நடத்தணும்னா அதுக்கு தன்னை அர்ப்பணிக்கணும். அர்ப்பணிக்கக்கூடிய தகுதியும் நிலையும் பல பேருக்கு வரும். வருகின்ற பொழுது எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுடைய அண்ணன் தலைவர் தளபதியா இன்னைக்கு பாக்குற இந்த ஆளுக்கு சொல்றேன், ஓராண்டு காலம் திருமணமான 3 மாதத்தில் மிசா கைதியாக சென்னையில சிறைச்சாலையில் இருந்தார்.
தாக்கப்பட்டார். அவரை காப்பாற்றுவதற்காக தாங்கி கொண்டவர்கள் இறந்து போனார்கள். அவர் எல்லோருக்காகவும் தன்னுடைய உடல் வலிமையெல்லாம் இழந்து அந்த பொலிவை இழந்து கிடந்தார் ஒரு வருடம். அப்ப கூட சொன்னாங்க, இந்த ஆளுக்காக சொல்றேன், உன் ஏடிஎம்கேவும் நீயும் உன் கட்சியும் ஒரு கூட்டத்தை வச்சுக்கின்னு இது தலைவரா அது தலைவரா, ஒரே ஒரு வார்த்தை இல்லை, ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்க லெட்டர்ல, உடனே ரிலீஸ் ஆகி விட்டுறோம், நீங்க போலாம், எனக்கு உடல்நிலை சரியில்லை, என்னால் இனிமேல் சிறைச்சாலையில் இருக்க முடியாதுன்னு எழுதி கொடுத்தா விட்டுறோம்னு சொல்லும் போது, என் உயிரே போனாலும் சரி, நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை எங்கள் தலைவரின் ஆணைப்படி நாங்கள் ஜனநாயகத்தை காக்கின்ற இந்த போர்க்களத்தில் இருக்கிறோம்னு சொல்லி கடைசி வரை அங்க போராடி வெற்றி பெற்ற மாவீரன் தான் எங்க தலைவர் தளபதி. அவரை தலைவர் ஆக்குறதுல உனக்கு எங்க வலிக்குது? அதை முதல்ல சொல்லணும்.
இல்ல, இதுல இன்னொன்னு குறிப்பிடுறாரு, மூத்த அமைச்சர்கள் எல்லாம் ஒரு கடுப்புல இருக்காங்க, ரஜினியை வச்சு அவமானப்படுத்துறாரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அடுத்ததா இல்ல, முதல்ல நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு சொல்லுவோம். மூத்த அமைச்சர்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஆதரவு நிலை தருகிறார்கள். நீங்க வந்தாதான் இயக்கத்தை தொடர்ந்து நடத்த முடியும், அதனால நீங்க வந்து உட்கார்ந்து உத்தரவு போடுங்க, ஆணையிடுங்கள் என்று மூத்த அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய நிலை அன்றும் சரி இன்றும் சரி. இப்ப எல்லாரும் சேர்ந்து எதுக்காக உதயாவை பத்தி பேசுறாங்க, உதயநிதியை பத்தி பேசிட்டாங்க. தம்பி ஒரு அற்புதமான ஒரு நபர், வளருகின்ற பொழுதே, அதாவது விளையும் பொழுதே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இயக்கவாதியாக அங்கதான் நீங்க கவனிக்கணும். அவர் வந்து படிப்படியாக எங்க தலைவர் அண்ணன் தளபதி முதல்ல வந்து எம்எல்ஏ ஆனாரு, அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக மேயர் ஆனார், அப்புறம் உள்ளாட்சித்துறை ஆனார், அப்புறம் துணை முதல்வர் ஆனார், அப்புறம் முதல்வர் ஆனார், அப்புறம் கழகத்தினுடைய செயல் தலைவரானார், தலைவரானார் என்று படிப்படியாக வந்தார். அவரோடு இருந்து அரசியலை பார்த்தவரும் அவரோடு இருந்து செயல்பட்டவர்கள் ஒருத்தர் தான் உதயநிதி ஸ்டாலின் தம்பி. அவரு இப்போ வந்து அவர் வந்து எம்எல்ஏ ஆக்குனாங்க. எம்எல்ஏ ஆக்குனதுக்கு பிறகு நல்லா தெரிஞ்சுக்கங்க, எங்களுக்கு ரொம்ப அவர் மேல ஏன் பிரியம் வந்ததுன்னா, திமுகவின் கடைசி தொண்டன் வரை உதயநிதி வாழ்க அப்படின்னு ஏன் சொல்றான் தெரியுமா? ஒரு மாநாட்டுக்கு போனார். அந்த மாநாட்டுக்கு போய் அழகா சொன்னார், சனாதனம் வருணாசிரமம் என்பது கொரோனா விஷக்கிருமியை போன்றது, விரட்டக்கூடாது, அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், அதற்காக நான் பாடுபடுவேன் அப்படின்னு ஓங்கி ஒழித்து முழக்கமிட்ட உடனே, அது திராவிட முழக்கம். அந்த முழக்கத்திற்கு நிலை என்னாச்சு தெரியுமா? வடநாடு முழுவதும் சுத்திச்சு. பார்லிமெண்ட்லயே ஒரு நபர் பேசுறான், இந்த காவி கூட்டத்தை சேர்ந்தவன். அதை விட மிகச் சிறப்பாக அதை எடுத்துக்கிட்ட பாங்கு பாருங்க. இயக்கவாதியாக இவர் எடுத்து சொன்னதுக்கு பிறகு அவர்களெல்லாம் எதிர்த்தாங்க. அப்போட நான் அடிக்கடி சொல்றது, செஞ்சீனத்தினுடைய புரட்சியாளர் மாவோ என்ன சொன்னாரு?
உன்னை வழிகாட்டக்கூடியவரை, உனக்கு தலைவராக இருக்கிற தகுதி படைத்தவரை நீ தேர்ந்தெடுப்பதை விட உன் எதிரி தேர்ந்தெடுப்பான் அப்படின்னு அந்த வார்த்தையை 2 தடவை எழுதி படிச்சு பாருங்க.
இது நீங்க திமுகவுல தான் உதயநிதியை பெருமையா பேசுறீங்க.
ஏன்னா இந்த
ஜெயக்குமார் இன்று ஒரு அறிக்கை விட்டார். இந்த ஃபார்முலா 4 கார்பந்து இது ரேஸ் வந்து ஒரு இது வந்து இளவரசரின் விளையாட்டுத்தனம், அது இளவரசன் ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உதயகுமார் ஒரு மிஸ்டர் ஜெயக்குமார்லாம் சொன்னீங்களே, அவரை அவருடைய பகுதியிலே அவர் அமைச்சரா இருந்து கீழ்ச்சி கிழி எல்லாருக்கும் தெரியும். சட்டமன்றத்தில் பேசிய பேச்சு என்னன்னு தெரியும். அவருக்கும் அவர் கட்சியில ஏற்பட்ட நிலைப்பாடுகள் என்னன்னு தெரியும். இவர்களெல்லாம் உதயாவை பேசக்கூடிய தகுதி கூட இல்லாதவர்கள். நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, நான் யார் தெரியுமா? கலைஞருடைய பேரன். நான் யார் தெரியுமா? தளபதியினுடைய மகன் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக தியாகம் செய்யறதுக்கு நான் தயாரியான்னு சொல்லிட்டு அவர் இந்த பேச்சை பேசுறார். அவருடைய தலையை சீவி கொண்டு வந்தால் 10 கோடி தரன்றான். எங்க வடநாட்டுல உட்கார்ந்துட்டு ஒரு சாமியார் 10 கோடின்றான். அதுக்கு எங்களுடைய இளைஞரணி, மானமிகு இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு அமைச்சர், வித்தியாசத்தெல்லாம் இவங்களுக்கு புரியாது, உங்களுக்கு தெரியும். மானமிகு இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு அமைச்சர் பாசமிகு தம்பி உதயா என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அழகா சொன்னார். என் தலையை சீவரத்துக்கு 10 கோடி ரூபாய் தருவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஒண்ணு வேணா ஒரு 10 ரூபாய்க்கு சீப்பு வாங்கி கொடுத்தா நான் தலையை சீவிக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டா அதை அந்த பதிலை ஒப்பிட்டு நான் பாக்குறேன். ஒரு முறை தலைவர் கலைஞருக்கும் இதை போல ஒருத்தர் சொல்லும் பொழுது, என் தலையில எங்கேயா சீவரத்துக்கே முடியல, வேணா சீவி பாக்குறேன், சீப்பை கொடுன்னாரு. அந்த மாதிரி ஒரு எல்லாவற்றையும் எதிரிகள் பகைவர்கள் சொல்லுவதை வந்து ஒரு அலட்சியமா ஒரு இதை தூக்கி போட்டுட்டு தன்னுடைய கடமையாற்றக்கூடிய செயல். எங்களுக்கு தேவை இயக்கத்தை காப்பாற்றுகிற வீரன். இந்த இயக்க உணர்வோடு இவர் செயல்பட்டு இருக்கிறார், இயக்க உணர்வோடு எடுத்து வைக்கிறார். இப்ப மக்களிடம் வரவேற்பு இருக்கு. அவர் எங்க போனாலும் வரவேற்பு. இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனால் எல்லா இடத்துலயும் வரவேற்பு. மிக அழகாக எளிமையாக இருக்கிறார். இன்றைய உலகத்திற்கு இவங்க சொல்றாங்கல்ல, அன்று அப்பொழுது இப்பொழுது எல்லாம் 80 70 எல்லாரும் நாங்களும் இருக்கிறோம், எல்லாரும் இருக்கோம். ஆனால் இன்றைய அறிவியல் உலகம், இந்த அறிவியல் உலகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எவனாலும் தொட்டு பார்க்க முடியாத அளவிற்கு முன்னேற்ற பாதையில் போகிறது என்றால் இந்த இளைஞர்கள், இளைஞரணிலாம் அமைப்பெல்லாம் காரணம். அதனால எங்க கட்சி உள்ளார ஒருத்தரை நாங்க தேர்வு செய்கிறோம், தேர்ந்தெடுக்கிறோம்னா நீ கஷ்டப்படாத. நீ எதை பார்க்கணும்? ஒரு அரசியல் கட்சியினுடைய கொள்கை என்ன, ஒரு அரசியல் கட்சி அரசாங்கத்தினுடைய செயல்பாடு என்ன, இதோட நீ போ. எங்க வீட்டு உள்ள இருக்கிற விஷயத்தை நீ கேட்க வேண்டிய பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுடைய இயக்கம் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு தலை நிமிர்ந்து நடக்க என்ன செய்யணுமோ அதை எங்க தலைவர் அண்ணன் தளபதி செய்வார். அப்ப பாத்துக்கங்க. ஜெயக்குமார்லாம் சும்மா ஒரு காமெடி பீஸ்,
இல்ல ரஜினி ரஜினியை வைத்து மூத்த அமைச்சர்களை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு.
அப்படின்னு மூத்த அமைச்சரும் நினைக்கல, ரஜினியும் நினைக்கல. ஆனா இவங்க வெளியில உட்கார்ந்து கத்தியும் கிடக்குறாங்க. ஓ ரஜினி, ஓ மூத்த அமைச்சர். அண்ணன் துரைமுருகன் அழகா சொல்லிட்டாரு, நகைச்சுவையாக எடுத்துக்க வேண்டியதை பகைச்சுவையாக பார்க்காதீங்கன்னு அவர் பாணியில் அடிச்சார். ரஜினி நானே அதை முன்மொழிகிறேன் வழிமொழிகிறேன்னு சொல்லிட்டார். நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். மேடையில் நடந்து ஒரு பேச்சு, அதை வந்து வெளியில உட்கார்ந்து பார்த்துக்கிட்டோம், அதை மூட்டி விடுறாங்களாம், திமுக உள்ள பிரச்சனை உருவாக்குறாங்க.
இந்த சமாதானத்துக்கு பின்னாடி தலைவர் ஸ்டாலின் இருக்காரோ?
எதுக்கு
இந்த ரஜினிக்கும் துரைமுருகனுக்கும் இருக்கிற அந்த பகை தீர்க்க சமாதானப்படுத்துந்த குறிப்பா திரு ஸ்டாலின் அவர்கள் பங்கு வகிக்கிறாரோ?
சமாதானப்படுத்தணுன்றது எங்க தலைவருக்கான ஒரு கஷ்டமான நிலைமையை இவங்களே கொடுக்கல. அவருக்கு ஒரு இக்கட்டு இடைஞ்சலையுமே கொடுக்கல.
இல்ல, ஒரு அழுத்தம் கொடுத்துறதா கேள்விப்படுறாங்க.
எங்க தலைவர்
ஒரு அழுத்தம் கொடுத்தாரு துரைமுருகனுக்கு.
செய்தியை சொல்லி யார் சொல்றது? யார் உங்களுக்கு செய்தியும் தகவலும் சொல்றது? இந்த கூட்டம் தான். திமுகவுல ஏதாவது நடக்குமா, இந்த இடத்துல கூட்டத்துல பிரச்சனை வருமா, அந்த இடத்துல ஏதாவது அடிச்சுக்குவாங்களா, கூட்டணி பிரியுமா, இதே வேலையா தெரியுது ஒரு கூட்டம். இந்த கூட்டம் எல்லாம் காவி கூட்டத்துக்கிட்ட காசு வாங்குற கூட்டம். இந்த கூட்டத்தின் ஆட்டத்துல இதெல்லாம் பரப்பி விடுறாங்க. எங்க தலைவர் ஜஸ்ட் அப்படியே ஒரு பார்வையில பார்த்துட்டு நம்ம அடுத்த கட்ட பணி என்ன, அதுக்கு போவோம். ரஜினியும் அண்ணன் துரைமுருகனும் அவங்க இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்தவர்கள், தெரிந்தவர்கள். எங்களுக்கு ரொம்ப நாள் நட்பு உண்டு, நீங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்கன்னு முடிச்சுட்டாங்க அவங்க வேலையை. இவங்களுக்கு இது என்ன வேலை, இது என்ன நேரம்?
நீங்க வருத்தப்படல, மூத்த அமைச்சர்கள் யாரும் வருத்தப்படலன்னு குறிப்பிடுறீங்க.
இதுதான்
ஆனா இன்று நடந்த விழாவுல காட்பாடியில துரைமுருகன் அவர்கள் ஒரு குறிப்பு மக்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. என்னன்னா, உடலில் இந்த உயிர் உள்ளவரை இந்த மக்களுக்கான என் உயிர் போகும்போது காட்பாடி காட்பாடின்னு தான் போகணும். என் உயிர் உள்ளவரை நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு ஒரு குறிப்பும் அங்க சொல்றாரு. இது யாருக்கு சொல்றாரு? திமுக கட்சிக்கு சொல்றாரா இல்ல அங்க இருக்கிற மக்களுக்கு சொல்றாரா?
அந்த மக்கள் தொடர்ந்து 5, 6, 7 தடவைகளுக்கு மேலாக தொடர்ந்து சட்டப்பேரவை உறுப்பினராக அண்ணன் துரைமுருகனை தேர்வு செய்கிறார்கள். அண்ணன் துரைமுருகனுடைய ஒரு பாதம் படாத வீடு கிடையாது, அவர் போகாத தெரு கிடையாது, பார்க்காத மனிதர்கள் கிடையாது என்கின்ற அளவிற்கு காட்பாடி. அப்படிப்பட்ட காட்பாடியில் சுற்றி சுழன்று பணியாற்றி மாவீரராக அங்கு வலம் வருவது மட்டுமல்ல, இயக்கத்தை வலுவாக உயர்த்தி தமிழகம் முழுவதும் நடத்துவதற்கு தன்னுடைய உரை வீச்சாலும் செயல்களாலும் அவரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் யாருக்கு சொல்றாரு, என்ன தொடர்ந்து தேர்வு செய்றீங்க, நான் உங்களுக்கு கடமைப்பட்டேன்
இல்ல, இந்த இப்பதான் இந்த நிகழ்வு முடிந்தது. இப்போ துரைமுருகனுக்கும் சரி ரஜினிக்குமான நிகழ்வு இப்பதான் முடிந்தது. இது திமுக மேலிடம் வந்து ரொம்ப கோபத்துல இருக்காங்க துரைமுருகன் மேல, ரஜினி அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. இந்த சூழல்ல இந்த வார்த்தை வந்து பேசினது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? அதாவது உங்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக எப்போதும் இருப்பேன், என் உயிர் உள்ளவரை நான் விசுவாசமாக இருப்பேன் என்று ஒரு குறிப்பை சொல்றாரு. இது வந்து எப்படி எடுத்துக்கிறது?
அவரு
மக்களுக்காக எடுத்துக்கிறதா இல்ல திமுக மேலிடத்துக்கு சொல்லியிருக்காருன்னு எடுத்துக்கிறதா?
அதெல்லாம் அவருக்கு வந்து மேலிடம் என்பது அவர் எல்லாருமே ஒன்றாக இருந்து இணைந்து ஒருங்கிணைந்து பணியாற்றக்கூடியவர்கள். தலைவர் தளபதியுடன் அண்ணன் துரைமுருகனுடைய தொடர்பு என்பது, பழக்க வழக்கங்கள் என்பது நீண்ட நெடிய காலமாக ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இருக்கிறது. அதெல்லாம் வந்து நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் தன்னுடைய மக்களுக்கு சொன்னார். மக்களுக்கு சொல்லுகின்ற போது அவரு இந்த வார்த்தைய, திராவிட முன்னேற்ற கழகம் என் உயிரோடு கலந்தது, நான் என் உயிர் மூச்சு விடுகின்ற வரை திமுக தான், என் தலைவர் கலைஞர் தான் அப்படின்ற வார்த்தையை இன்னைக்கு மட்டும் சொன்னதா எடுக்கக்கூடாது. அவர் முக்கியமான காலகட்டங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் கழகத்திற்கு இக்கட்டுக்கள் இருந்த நேரத்திலும் சரி, கழகத்தினுடைய மிகப்பெரிய மாநாடுகளிலும் சரி எடுத்து வைத்திருக்கிறார். அது எல்லாருக்கும் தெரியும். அதனால இன்னைக்கு சொன்னதுக்கு ஒரு தனி அர்த்தம் கண்டுபிடிச்சுக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கென்ற மரியாதையை எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் ஒரு அணு அளவு கூட குறைக்க நிலை இல்லை.
இல்ல, நாங்க அர்த்தம் கண்டுபிடிக்கல. இந்த சூழல்ல இந்த வார்த்தையை வந்து சொல்லும் போது அப்படி யோசிக்க தோணுது.
யோசிக்க தோன்றுவது என்பது அவரவர்கள் விருப்பத்தை பொறுத்தது. நாங்கள் யோசிப்பது என்பது அண்ணன் துரைமுருகன் அவர்கள் மக்களுக்கு, காட்பாடி மக்களுக்கு தன்னுடைய மனதை திறந்து மீண்டும் ஒரு முறை படித்திருக்கிறார். எங்களுடைய அண்ணன் தலைவர் தளபதியோடு தொடர்பிலேயே இருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார். அதையும் இங்க நான் சொல்றேன்.
இப்போ இந்த திமுக கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மூத்த அமைச்சர்கள் எல்லாம் அந்த வாதத்துக்கு அந்த விவாதத்துக்கு நீங்க ஏத்துக்கிறீங்களா? மூத்த அமைச்சர்களும் சரி, மூத்த நிர்வாகிகளும் சரி, கட்சியிலிருந்து ஒதுங்குற அந்த இடத்துக்கு நீங்க இருக்கிறீங்களா?
இது என்ன வேடிக்கையா இருக்கு? எதுக்கு திமுக என்பது நான் முதலே சொன்னேன். இது சாதாரண நீங்க கேட்கறதெல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு
இல்ல, உதயநிதி, ஏன்னா உதயநிதி குறிப்பிட்டிருக்காரு, இதை வந்து நாங்க முன்மொழிகிறோம், அதாவது ரஜினி பேசுனதை நாங்க ஏத்துக்கிறோம், இதுக்கான தீர்வு இருக்கும் அப்படின்ட்டு ஒரு மேடையில சொல்லியிருக்காரு. அவர் குறிப்பிட்டது ரஜினி பேசுனதை நீங்க எல்லாம் பார்த்திருக்கீங்க அப்படின்ட்டு அதையும் குறிப்பிடுறாரு மூத்த அமைச்சர் முன்னாடி. இது எப்படி எடுத்துக்கலாம் நம்ம?
இதெல்லாம் வந்து பேசக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கான ஒரு நிலைப்பாடுகளாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சூழ்நிலை, ஒரு சந்தர்ப்பத்துல தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார், தெரிவித்திருக்கிறார்.
இளைய சமுதாயத்துக்கு வழிவிடணும்னு குறிப்பிடுறாரு உதயநிதி.
அதோடு சரி. இளைய சமுதாயத்திற்கு வழிவிட வேண்டும் என்று அவர் சொல்லுகின்ற அந்த சொல்லுக்கு எத்தனையோ அர்த்தங்கள். ஏன்னா நான் முதல்லயே சொன்னேன், அறிவியல் உலகம் வந்துடுச்சு, இன்றைய இளைஞர் உலகம் வந்துடுச்சு. அந்த இளைஞர் உலகத்துல நாம நம்முடைய இயக்கத்தை மீண்டும் வெற்றி கொடி நாட்டுகின்ற அளவிற்கு பெரும்பான்மையாக உருவாக்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய இளை மாணமிகு இளைஞரணி செயலாளர் தம்பியின் மூலமாக பேச்சு போட்டிகளை நடத்தி ஆயிரக்கணக்கான பேச்சாளர்களை இளைஞர்கள் உருவாக்குறோம், இயக்க உணர்வுகளை ஊட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆக ஒரு பக்கம் செயல் பணி போய்கிட்டே இருக்கு. அதனால அந்த இடத்துல வந்து அவர் சொல்லுகிறார் என்றால் ஒருத்தருக்காக சொல்வதல்ல, நம்முடைய கட்சியின் அடுத்த கட்டம் இளைஞர்கள் கையிலே நாம் இருந்தாக வேண்டும். தலைவரே இளைஞரணி வந்து தொடங்கிய காலத்தில் அண்ணன் தளபதி அவர்களிடம் இளைஞரணி செயலாளர் பொறுப்பு கொடுக்கின்ற பொழுதும் இளைஞர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்னா நிறைய பேசியிருக்காங்க. அதனால ஒண்ணு ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கருத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஏனென்றால் நான் இப்ப எதுக்காக சொல்ல வரேன்னா, எதை எப்படி கேட்டாலும் சரி, திமுக என்பது தன்னுடைய கடமையை இப்ப இன்னைக்கு கூட செஞ்சுக்கிட்டே போகுது. அங்கங்கு கூட்டங்கள் நடத்தணும்னாங்க, உறுப்பினர் சேர்க்கிறாங்க, அங்கங்கு பேச்சு போட்டிகள் நடக்குது. தலைவர் வந்து இன்னைக்கு அங்க போய் 9 நிறுவனங்கள் மூலமாக இங்க நல்ல முதலீடுகளை கொண்டு வர புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட்டு செய்திகள்லாம் வெளியில வந்திருக்கு. இந்தியாவே ஆச்சரியப்படுது. ஒரு பிரைம் மினிஸ்டர் போல ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஆச்சரியப்படு. இதுக்கு முந்தி இந்த ஆட்கள்லாம் கேள்வி கேட்கிற நபர்கள்லாம் இதெல்லாம் செஞ்சிருக்காங்களா, இதெல்லாம் போயிருக்காங்களான்னா அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமா ஒண்ணுமே தெரியாது. இன்றைய காலகட்டத்தில் இது முக்கிய தேவைன்னு போனாரு, இது வந்திருக்கிறார். இப்ப கூட அத
ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிடுறாங்க, இந்த முதலீட்டாளர்கள்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டிலே இருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டு.
தமிழ் இம்சை, தமிழ் இசை கிடையாது, தமிழ் இம்சை. அந்த தமிழ் இம்சை இருக்காங்களே, அவங்க எல்லாம் ஒரு கவர்னரா இருந்தவங்களா, அவங்கெல்லாம் ஒரு படிச்சு விட்டு வந்தவங்களா? ஒரு நாட்டினுடைய நிலை, ஒரு மாநிலத்தின் அதிகாரம், ஒரு நாட்டின் அதிகாரம், இதெல்லாம் தெரியாதா? இன்றைக்கு சென்னையிலே இருக்கின்ற நிறுவனங்கள், அது எந்த பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அதனுடைய கேபிட்டல் தலைமையகம் எங்க இருக்கும்? அமெரிக்காவில் இருக்கின்ற தலைமைகள், அந்த தலைமை நிர்வாகிகள் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதியை மாண்புமிகு முதல்வரை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் போது நல்லா தெரிஞ்சுக்கணும், இங்க இருக்குது இங்க இருக்குதுன்னு கத்துறது பெருசு இல்ல, சுத்த மூடத்தனமா பேசாதீங்க, இதெல்லாம் நல்லா இல்ல, படிப்புக்கு ஏற்ற யோகியதை தகுதி இல்லை. ஏன் தெரியுங்களா கோவம் வருது? அதை போய் ரொம்ப அலட்சியமா தூக்கா, எங்களுக்கு தெரியாதா, எங்க மோடிக்கு தெரியாதா? உன் மோடிக்கு தெரியும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வாயான்னா வெளிநாட்டு ஆஸ்திரேலியாவுக்கு அதானியை இட்டுட்டு போய் கோல்ட் மைனு நிலக்கரி சுரங்கத்துக்கு அங்க அக்ரிமெண்ட் ஒப்பந்தத்தை வாங்கி அதானிக்கு நிலக்கரி சுரங்கம் வாங்கி கொடுக்கறதுக்காக தமிழ் மக்களுடைய வரி பணத்தை நாசமாக்கிய மோடியினுடைய கட்சி நீ. அதை முதல்ல புரிஞ்சுக்க. அந்த மோடி அதை மட்டும் செய்யலமா, தமிழ் இம்சை இம்சையா தெரியுறிய, உனக்கே அசிங்கமா இல்ல?
இன்டர்நேஷனல் லெவல்ல அங்க தொடங்கப்படுகின்ற அந்த மாதிரியான வெளி நாடுகள்ல இருக்கக்கூடிய தொழில்களுக்கு இந்தியாவினுடைய வங்கியிலிருந்து கடன்கள் கிடையாது, ரூல்ஸ் கிடையாது. ஆனால் அந்த விதியையும் தளர்த்தி அதானி குழுமத்திற்கு பல ஆயிரம் கோடி கடன் தருவதற்கு ஏற்பாடு செய்த மோடியினுடைய கட்சியில உட்காந்துக்கிட்டு நீங்க கேள்வி கேட்கறீங்க. முதல்ல உங்க கேள்வியினுடைய மடத்தனத்தை சொல்லட்டுமா? இங்க இருக்கிற அந்த நிறுவனத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி, அந்த அடுத்த கட்ட வளர்ச்சி எப்படி தெரியுமாமா? புரிஞ்சுக்கங்க. பக்கத்து மாநிலத்துக்கு போகலாம், வேறு இடங்களுக்கு கூட போயிடலாம், வெளிநாடுகள் கூட அடுத்த நாடுகள் கூட எடுத்துட்டு போயிடலாம். அதை தடுத்து நிறுத்தி எங்களுடைய முதல்வர் தமிழ்நாட்டுல இருக்க இளைஞர்களுக்கு வேலை வேணியா, குஜராத் தமிழ் இம்சையை கொண்டு போய் யூபியில விட்டுடணும். குஜராத், யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல படிக்கிற வயதுல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்லாம் இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறது நீயே பாக்குற. வேலை கொடுக்க வேண்டிய இடத்துல வெளி மாநிலங்கள்ல பரிதாபமா இருக்கிறாங்க அந்த இளைஞர்கள் நிறைய பேர். ஆனால் நம்முடைய தமிழ் மாநிலத்துல நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாரு. இப்போ இங்க இல்லாம அந்த நிறுவனம் அடுத்த கட்ட வேலையை வேறு மாநிலங்களுக்கு கொண்டு போய்விடக் கூடாது. தமிழ்நாடு அதெல்லாம் நீங்க அங்க கவனிக்கணும். அந்த பேட்டியில கூட அழகா சொல்வார், இந்தியாவிலேயே தொழில்துறையில் முதன்மையாக புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு ஏற்ற வகையில் இருப்பது தமிழ்நாடு தான் முதன்மை. இதை அங்க வலியுறுத்துறோம், அங்க எடுத்து சொல்றோம், அவங்களும் பார்க்கறாங்க. பார்த்துட்டு அந்த தலைமை நிர்வாகிகளே அதை ஒத்துக்கிட்டு ஆமாமா தமிழ்நாட்டுக்கு செய்யறாங்க. அப்ப பிளஸ் ஆகுது. இன்னொரு ஃபேக்டரியும் இங்க கொண்டு வராங்க, அதன் மூலமாக ஒரு 1000 பேருக்கு வேலை. இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டு இங்க கொண்டு வந்தா, ஆமா இங்க இருக்கு, அதனால எதுக்கு இங்க இருக்கிறதுல 1000 பேர் வேலை செய்யறான், இன்னொரு 1000 பேரை வேலை செய்யறதுக்கு தான் அவர் கேட்டிருக்காரு, இது கூட புரியலையா அப்படின்னு அறிவுள்ள எல்லாரும் கேட்பாங்க. இந்த பிஜேபியில சேர்ந்துட்டாலே, இந்த காவி கூட்டத்துக்கு போயிட்டாலே இப்படிதான் கமண்டலம் தூக்கின்னு திரியணும் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி தமிழிசையின் பேட்டி மிக மிக அபத்தம்.
இல்ல, நீங்க இப்ப குறிப்பிடுறீங்க புது முதலீட்டாளர்களை இருப்பதற்காக போயிட்டு வந்தாருன்னு. ஆனா இங்க இருக்க தமிழ்நாட்டிலே இருக்கிற போக்சன் நிறுவனம் வந்து தமிழ்நாட்டை விட்டு காலி செஞ்சு கிளம்புறாங்களே.
தமிழ்நாட்டுல மேற்கொண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, விரிவாக்கம் பண்ணுங்கன்னு அங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு நாள் மட்டும் இல்ல, சான் பிரான்சிஸ்கோ மட்டும் இல்ல, இன்னைக்கு மட்டும் சிகாகோ போறாங்க. அப்புறம் சிகாகோவுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு இன்னொரு மாநிலங்களுக்கு போறாங்க. ஆங்காங்கு இருக்கின்ற அது நிறுவனங்களுடைய தலைமை நிர்வாகிகள், தலைமை நிறுவனத்தை சேர்ந்தவர்களாம் வந்து சந்திக்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு செய்தி வந்துட்டு இருக்கும். ஒரு நாள் செய்தியிலேயே இது ஆடுதுங்க இம்சைலாம். அதுக்காக சொல்ல வந்தேன்.
சரிங்க தோழர், இப்போ அமைச்சரவையில மாற்றம் நடக்குமா நடக்காதா? எப்ப எதிர்பார்க்கலாம்?
அதுதான் நான் சொல்லிட்டேன், மாற்றம் என்றைக்கும் நிலையானது.
இல்ல, அந்த வார்த்தை மாற்றம் ஒன்றே மாறாது. அந்த வார்த்தையை நம்ம மக்கள் எப்படி எடுத்துக்கலாம்? மாறுமா மாறாதா?
மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்ப என் விருப்பம், என்னுடைய கருத்து, எந்த இயக்கம், இந்த மக்கள், இந்த நாடு, இந்த நம்முடைய மாநிலத்துக்கு எப்படி சரியாக வரும் அது எனக்கு தெரியும். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு அழகா ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு.
எதிர்பார்க்கலாம்.
இனிமே இந்த
அமைச்சரவை மாற்றம் எதிர்பார்க்கலாம்.
சந்தேகமெல்லாம் கேட்காதீங்க, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, ரொம்ப யூகப்படுத்தாதீங்க அப்படின்னு ஒட்டு மொத்தமா ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு தான் அந்த வார்த்தை.
சரிங்க தோழர், பல கேள்விகளுக்கு பொறுமையா பதில் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க.